ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். கண்டிப்பாக விஜய் வந்து கொலை வெறியில் நம்ம ஹீரோயின் மேலே இருப்பாங்க. ஏன்னா பிடிக்காத ஒரு விஷயத்த அசிங்கப்படுத்தி இப்படி ஒரு பண்ணி வச்சதை விஜயால் ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் நம்ம ஹீரோயினை விட்டுட்டே அவர் அந்த இடத்துல இருந்து கிளம்பி வந்துட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் இவ்வளோ தூரம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, தான் பொண்ணு லைஃப் நல்லபடியாக இருக்கணும், இவர் தான் கரெக்டுன்னு நினச்சி அன்னபூர்ணி நல்ல மனசோட தான் பண்ணினாங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோயினோட அண்ணனுக்கும் தான் பொ தங்கச்சி ஆசைப்பட்ட லைஃபே கிடைச்சதில் ரொம்ப சந்தோஷம். நீ இந்த குடும்பத்து பொண்ணாக மாப்பிள்ளையோட தான் நீ நம்ம ஊர் பக்கம் வரணும் அப்படின்ற நிலையில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது அரவிந்தால தான் இவ்வளோ தூரம் இந்த விஷயம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அதை வச்சுக்கிட்டு அன்னபூரணி பண்ண விஷயத்தினால தான் நம்ம ஹீரோயினுக்கு ஆசைப்பட்ட லைஃபை கிடச்சிருக்கு அப்படின்றத நிலையில் சொல்லணும். எப்படியாவது பொண்ணை இந்த வீட்டில் வாழ வைக்கணும் அப்படின்ற நிலையில தான் அன்னபூரணி அதிரடியாக நம்ம ஹீரோயினை கூட்டிக்கிட்டு இங்கே வராங்க. இங்கே பார்த்தா எல்லாரும் செம காண்டில் இருக்காங்க. போதுமனு நிப்பாட்டு, இந்த வீட்டுக்குள்ளே வரத்துக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது, இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவள் எதுக்கு வெளியே போகணும், அவள் இந்த வீட்டோட மருமக, இப்போ தான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன், எங்கள் ரெண்டு பேர் மேலேயும் த்ரெட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஏதாவது ஒன்றுனா உங்கள் கதை காலி அப்படின்றாங்க. ஸோ இதுக்கு மேலே அவங்களால என்ன பேச முடியும்? கோர்ட் லெவலில் போலீஸ் லெவலில் என்ட்ரி ஆகிறப்ப ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ வாயை மூடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க எப்படியாவது இங்கே நீ வாழணும், நிறையா சுச்சுவேஷன் தாண்டி நீ ஸ்மா சாமர்த்தியமான பொண்ணு, கண்டிப்பாக உன்னால் முடியும் அப்படின்ற நிலையில தான் அன்னபூர்ணி வந்து நம்ம ஹீரோயினை இந்த இடத்துல விடுவாங்க. ஆனால் விஜய் மூஞ்சில் எப்படி முழிக்கிறது? விஜய் செம்ம காண்டாக இருப்பார். உன்னை நம்பினேன், உங்களை நம்பி அன்னபூர்ணிக்கிட்டையும் சரி நம்ம ஹீரோயின்ட்டு உங்களை நம்பி நான் வந்து இது பண்ணதுக்கு என்னை நல்லா செஞ்சிட்டீங்க, இப்படி ஒரு கேவலமான பழியை தூக்கி போட்டு என்னை வந்து அசிங்கப்படுத்தி இப்படி பண்ணிட்டீங்க, அது நீ இப்படி பண்ணுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி எனக்கு ஒரு துரோகத்தை பண்ணுவேன் நான் நினைக்கவே இல்லை, கடைசியில் நீ நினச்ச மாதிரி கல்யாணம் பண்ணிக்கணும், என்னையே கல்யாணம் பண்ணிக்கணும் நீயே நினச்சி இது பண்ணிட்டல அப்படின்னு சொல்லிட்டு முழு வன்மத்தையும் நம்ம ஹீரோயின் மேலே கொட்டுவாங்க. எதையும் பிரியாமல் கட்டாயப்படுத்த சுச்சுவேஷன், பிடிச்சவர் இப்படி பேசுகிறது, இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோயின் தாண்டி ஆகணும். அதை தாண்டி இங்கே இருக்கிற வில்லத்தனங்கள் எல்லாத்தையும் இவங்க வந்து ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.